7th standard science term 2ல் first lesson. மொத்தம் எத்தனை லெசன் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் லெசன் வெப்பம் மற்றும் வெப்பநிலை, இரண்டாவது பாடம் மின்னோட்டவியல், மூன்றாவது பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், நான்காவது பாடம் செல் உயிரியல், ஐந்தாவது பாடம் வகைப்பாட்டியலின் அடிப்படைகள், ஆறாவது பாடம் கணினி வரைகலை. மொத்தம் 6 பாடம் இருக்குது. இன்றைக்கி முதல் பாடம் பார்த்துடலாம். அலகு 1 வெப்பம் மற்றும் வெப்பநிலை. இந்த பாடத்தில் இருக்கிற விரிவான விடையலை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். விரிவான விடையலை. கேள்வி 1, மருத்துவ வெப்பநிலை மானியின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்குவன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 5ல் இருக்குது. இந்த தலைப்பு 5வது பக்கத்தில் மருத்துவ வெப்பநிலை மானிகளின் குழாயின் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இக்குறுகிய வளைவானது வெப்பநிலை மானியை நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசமானது மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. எனவே நம்மால் வெப்பநிலையை எளிதாக குறித்து கொள்ள இயலும். இது வரைக்கும் விரிவான விடையில கேள்வி 1க்கான பதில். இந்த வெப்பநிலை மானியுடைய நுண்புழை குழாய் அப்படிங்கிறது உள்ள ஒரு கோடு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் நுண்புழை குழாய் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அந்த குழாயில் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்கு பேர் குறுகிய வளைவு. அதுக்கடுத்து கீழே இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் குமிழ், அந்த கார்னரில் இருக்கிறது பேர். இந்த படம் வரைஞ்சிட்டு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிருங்க. கேள்வி விரிவான விடையில் 1க்கான பதில். அடுத்து கேள்வி 2, ஆய்வக வெப்பநிலை மானிக்கும் மருத்துவ வெப்பநிலை மானிக்கும் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் யாவன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 6ல் இருக்குது. இந்த காலம் இருக்குல்ல, மருத்துவ வெப்பநிலைமானி, ஆய்வக வெப்பநிலைமானி, இதுக்கான வேறுபாடுகள் ஒற்றுமை வேற்றுமை தான் கேட்டிருக்காங்க. கேள்வி 2க்கான பதில், மருத்துவ வெப்பநிலை மானியாது 35 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை அல்லது 94 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அளவீட்டினை கொண்டுள்ளது. அது வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் ஆய்வக வெப்பநிலை மானின்னு பார்க்கும்பொழுது ஆய்வக வெப்பநிலை மானியானது பொதுவாக 10 டிகிரி மைனஸில் டிகிரி செல்சியஸ்லேருந்து 110 டிகிரி செல்சியஸ் வரை அளவிடப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, பாதரச மட்டமானது தானாகவே கீழிறங்காது. அதில் உள்ள குறுகிய வளைவானது பாதரச மட்டத்தினை கீழ் இறங்காமல் பாதுகாக்கிறது. அடுத்து ஆய்வக வெப்பநிலை மானியில் குறுகிய வளைவு இல்லாத காரணத்தினால் பாதரச மட்டமானது தானாகவே கீழிறங்கிவிடும். இது வரைக்கும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, கைகளுக்கு அடியில் இருந்தோ அல்லது வாயிலிருந்தோ வெப்பநிலை மானியினை எடுத்த பிறகு அளவீடானது எடுக்கப்படுகிறது. இந்த ஆய்வக வெப்பநிலையில் வெப்பநிலை மானியானது வெப்பமூலத்தின் இருக்கும் நிலையிலேயே அளவீடானது எடுக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு திரவம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருள். அடுத்து மருத்துவ ஆய்வில் பாதரசத்தினை கீழே கொண்டு வர வெப்பநிலை மானியினை உதற வேண்டும். ஆய்வு வெப்பநிலை மானியில் பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வர வெப்பநிலை மானியினை உதற வேண்டிய அவசியமில்லை. அடுத்து வெப்பநிலை மானியில் இது உடல் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. ஆய்வகத்தில் இது ஆய்வகத்தின் பல்வேறு பொருட்களின் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. இது வரைக்கும் விரிவான விடையளியில் கேள்வி 2க்கான பதில். இந்த பாடத்தில் ரெண்டே ரெண்டு விரிவான விடையை தான் இருக்குது. அந்த ரெண்டுமே பார்த்துட்டோம்.